பிரித்தானியாவில் விசா இன்றி சட்டவிரோதமாக தங்கியிருப்போரை கைது செய்யும் நடவடிக்கை உள்துறை அமைச்சினால் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்புகளில் தமிழர்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் பலர் நாடு கடத்தப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வீடுகள், உணவகங்கள், பெட்ரோல் நிலையங்கள், கார் கழுவும் நிலையங்கள், பார்கள் உட்பட பல இடங்களில் திடீரென புகுந்த அதிகாரிகள் அங்கு ஆவணங்கள் அற்று பணியாற்றியவர்களை கைது செய்துள்ளனர். இதன்போது தமிழர்கள் உட்பட நான்காயிரத்திற்கும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். லண்டன் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் அதிகளவிலான ஆவணங்கள் இல்லாத தமிழர்கள் சிக்கியுள்ளனர். எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்காக பிரித்தானியா முழுவதும் உள்துறை அலுவலகம் மற்றும் தேசிய குற்றவியல் நிறுவனத்தால் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் திகதி முதல் ஜனவரி மாதம் முப்பத்தோராம் திகதி வரை குடிவரவு அமலாக்க அதிகாரிகள் மேற்கொண்ட ஐயாயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு சுற்றி வளைப்புகளில் சுமார் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது கைதுகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் திகதி முதல் ஜனவரி மாதம் முப்பத்தோராம் திகதி வரை குடிவரவு அமலாக்க அதிகாரிகள் மேற்கொண்ட ஐயாயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு சுற்றி வளைப்புகளில் சுமார் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது கைதுகள் இடம்பெற்றுள்ளன. இது கடந்த பனிரண்டு மாத காலத்துடன் ஒப்பிடும்போது முப்பத்தெட்டு சதவீத அதிகமாகும். உணவகங்கள் மற்றும் உணவு விற்பனை தொடர்பான இடங்களிலேயே அதிகளவிலானவர்கள் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வேப் எனப்படும் புகையிலை கடைகளை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு நடவடிக்கையில் பத்து குடியேறிகள் கைதுகளும் போலி ஆவணங்களை வைத்திருந்ததற்காக மேலும் இருவர் கைது செய்யப்பட்டனர். புலம்பெயர்ந்தோருக்கு பிரித்தானியாவுக்குள் வாழவும் வேலை செய்யவும் அவர்களின் திறன் குறித்தும் பொய்யான வாக்குறுதிகள் வழங்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முகவர்களூடாக பலர் நாட்டுக்குள் புகுந்து சட்டவிரோதமாக பணியாற்றுவதுடன் குற்ற செயல்களில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சட்டவிரோத தொழிலாளர்களுக்கு பேராசை கொண்ட தொழில் வழங்குநர்கள் மோசமான நிலைமைகளிலும் மனிதாபிமானமற்ற வேலை நேரங்களை வழங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.